அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்னா
உங்க எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு. ஆஹ் ஒரு ஒரு ஹந்திரிக்கு வந்து மெயின் வந்து நம்ம லைட் செட்டிங் தான்.
அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா.
ஆக்சுவலாக சூப்பராக அருமையாக இருந்துச்சு. பார்க்கும்போது டியூப் லைட்லாம் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏறி இறங்கி அருமையாக பண்ணியிருந்தீங்க. உங்கள் நிறுவனம் நேம் சொல்லுங்க.
கண்டிப்பாக எஸ்ஜேஎன் எலக்ட்ரிக்கல்ண்ணா. நம்ம கடையில் வந்து நம்ம கடை வந்து காரைக்காலில் இருக்கு. நம்ம வந்து கல்யாணத்துக்கு தேவைக்கு தர்கா வேலை, கோயில் வேலை, சர்ச்சு எதாக இருந்தாலுமே செஞ்சு கொடுக்குறோம். நம்மள்ட்ட வந்து டிஜே செட்டப்பு, ஆடியோ, ஆர்கெஸ்ட்ரா எல்லாத்துக்குமே நம்ம பண்ணுறோம். இது நம்மளால மட்டும் முடியாது, நம்மளோட டீம் எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்வோம். அல்லாவுடைய அஞ்சு வருஷமா நம்ம பட்டினம் மேலப்பள்ளி வந்து நல்ல விதமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து அஞ்சு வருஷம் சிறப்பாக இருக்குங்க, அழகா இருக்கு.
தொடர்ந்து அஞ்சு வருஷமா நம்ம தான் செய்கிறோம். அதனால மேலும் மேலும் செய்யறதுக்கு உங்க துவா பறக்குது, எல்லாத்தையும் துவா செய்யுங்க இன்ஷால்லா. கண்டிப்பா.
உங்க நம்பர் சொல்லுங்க.
நம்ம நம்பர் வந்து நான் seven two double zero five three five one five one. Karaikal பெரிய பள்ளி வாசல் கிட்ட இருக்கு நம்ம கடை. யார் வீட்டு ஃபங்க்ஷன் எதா இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவோம்.
உங்க உங்க நேம் பேர் சொல்லுங்க.
என் நேம் அப்தாஹிர்.
எத்தனை வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மூணு வருஷமாக சார்.
நல்லபடியா இருக்கு, நல்லா அருமையா இருந்துச்சு செட்டிங்ஸ்லாம். உங்க நேம் சொல்லுங்க.
அப்துல் காதர்.
நீங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ
என்ன ஒர்க் பண்றீங்க? மேக்ஸிமம் ஒரு கூட லைட் லைட் செட் பண்றதா?
எலக்ட்ரிஷன்.
எப்படி இந்த வருஷம் எப்படி சிறப்பாக பண்ணிருந்தீங்க?
ஆ சிறப்பு.
நல்லா இருந்துச்சு.
ஆமாம்.
சரி, ஆனால் இப்போ வந்து நிறைய கச்சேரிகள் வந்து நான் வந்து காரைக்காலில் ஆக்சுவலாக நான் யூடியூப்ல எடுத்ததுலேருந்து ஒரு கச்சேரிக்கு மட்டும் நீங்கள் ஆடியோ பண்ணிருந்தீங்க. அதுக்கு மாலைமார் பாடியிருந்தாங்க, சினிமா படல மியூசிக்கில் பண்ண செம்மையாக அருமையாக பண்ணியிருந்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
நிறைய ஃபங்க்ஷன் ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிற எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் ஒரே ஆடியோ தான் நிறைய பார்க்குற மாதிரி இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
அதாவது என்னன்னா, ஆடியோங்கிறது நம்ம வந்து ஒரு வேலையை தேடி போனால் அது வேலை வேலையா இருக்காதுன்னா, நம்மளை தேடி வர்றதுதான் வேலை.
ம் வாவ்.
இப்போ எல்லா கடைக்காரங்களும் என்ன செய்றாங்க, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கும்போது உடனே போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஆடியோ வச்சிருக்கோம், எங்களுக்கு வேலை கொடுங்க, அது கொடுங்கங்கிறாங்க. இந்த பள்ளிவாசல இதுவரையும் நம்ம தேடி வந்ததே கிடையாது. நம்மளுக்கு தானாவே தேடி தான் அவங்க தான் நம்மளை தேடி வந்தாங்க. அதுலேருந்து வருஷம் வருஷம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி இந்த டேட்டில் பாமரம் போடுறோம், கொடி ஏற்றுறோம், இந்த மாதிரி எல்லாமே எப்போதும் வருஷம்லாம் செய்யும். அதனால நம்ம எந்த வேலையும் தேடி போகலன்னா, நம்மளுக்கு இருக்கிற பழக்க வழக்கத்துல தேடி போய் எடுக்கணும்னா இந்த அஞ்சு வேலையா ஐம்பது வேலையா ஆக்கலாம். ஆனா நம்ம யாருக்கிட்டையும் இது வரையும் அல்ல போனது கிடையாது. நம்மளை தேடி வந்தா கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம்.
காரைக்கால் எதுக்கிட்ட இருக்கு உங்க நிறுவனம்?
நம்ம நிறுவனம் வந்து லெமர் ஸ்ட்ரீட்டுக்கும் பெரிய பள்ளி முஸ்தபா கமால் வீதியில இருக்கு நம்ம கடை.
ஓகே, உங்க கடை நேம் சொல்லிடுங்க ஒரு வாட்டி.
எஸ்ஜேஎன் எலக்ட்ரிக்கல் சப்போர்ட்லாம் நம்மளுக்கு கண்டிப்பா வேணும்.
அப்போ கண்டிப்பா ம்
மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்ஸ்கிரைபர்ட்டெல்லாம் சொல்லி நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஸோ நம்ம வேலையெல்லாம் எப்படி இருக்கு என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ நல்லா இருக்கு சார், சிறப்பாக இருக்கு, அம்சமா இருக்கு, அதெல்லாம் சூப்பராக இருக்கு, கலக்கிறீங்க.
நீங்க வருஷம் வருஷம் வாங்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரிண்ணா, கண்டிப்பா.
Thank you so much.
அல்ஹம்துலில்லாஹ்.
My YouTube சேனலில் கண்டிப்பாக நம்ம ஆக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் வெளில கிளிக் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நான் இப்போ எப்போதுமே நான் வந்து ஒரு லைவ் கொடுப்பேன். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து புது விதமாக வீடியோவாக பண்ணியிருக்கேன். வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து அதிகமாக பார்க்குறது இல்லை, அதான் உண்மை. ஓகேவா? சில வீடியோஸ் வந்து வைரல் ஆகுது, சில பேர் கம்மியாகுது. அதனாலேயே நீங்கள் எல்லாமே ஷார்ட் அண்ட் பீரியடில் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக actor Ismail actor ismail ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குது. அப்புறம் actor ismail online சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குது. actor ismail டிவின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் இருக்குது. கண்டிப்பாக அதில் போட போகிறேன். இஸ்மாயில் actor ismail சொல்லிட்டு ஒரு ஃபேஸ்புக் இருக்குது. அதுலேயும் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். எல்லாத்துலேயும் நான் ஷார்ட்ஸ் போட போகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எனக்கு இந்த சந்தனக்கூட்லேயே எனக்கு வந்து மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ ஒருத்தர் பேசுனார் பார்த்தீங்களா, அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் நான் இல்லை, நான் உங்கள் இஸ்மாயில். பாய்.